தீமை செய்யக்கூடியவர்களுக்கு எப்படியான ஒரு நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், நன்மையை கொண்டு நீங்கள் தீமையை தடுங்கள். யாருக்கும் உங்களுக்கும் பகை இருக்கிறதோ அவர்கள் உற்ற நண்பர்களாக மாறி விடுவார்கள். கேலி செஞ்ச உடனே நீங்க பதிலுக்கு கேலி செய்யணுங்கிறது இல்ல. என்னுடைய பரிசு என்ன? நான் உன்னை மன்னிக்கிறேன், பெருந்தன்மையா இருக்கிறேன், உன்னிடத்தில விட்டு கொடுக்கிறேன். நீ என்னை எப்படி கேலி செய்தாயோ அதே மாதிரி உன்னை நான் செய்யணுங்கிறது கிடையாது, செய்ய மாட்டேன். ஏன்னு கேட்டால் என்னுடைய நாள் மறுமை நாள்.
அன்பிக்கினிய சகோதரர்களே, கேலி செய்யப்படுவதை அதே போல கேலி நம்மளை செய்யக்கூடியவர்களை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. கேலி செய்யப்படுதல் என்பது மனித வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அன்றாட நம்முடைய வாழ்க்கையில் கேலி கிண்டலுக்கு உள்ளாகாமல் நம்முடைய வாழ்வினுடைய பயணத்தை அமைத்துக் கொள்வது என்பது மிகவும் கடினமான ஒரு விஷயம். கண்டிப்பாக நீங்கள் காலையில் எந்தித்து இரவு தூங்குவதற்குள்ளாக பல மனிதர்களை நம்முடைய வாழ்க்கையில் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் நம்முடைய நண்பர்களாக இருக்கலாம், நம்முடைய உறவினர்களாக இருக்கலாம், அல்லது நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு வட்டமாக இருக்கலாம். ஆக மொத்தத்தில் மனிதர்களோடு வாழக்கூடிய நாம் கேலி கிண்டலை சந்திக்காமல் அன்றைய பொழுதை கடப்பது என்பது மிக மிக ஒரு கடினமான ஒரு நிலைதான். எப்படியாவது நமக்கு அப்படி ஒரு வாய்ப்பு வந்து கொண்டேதான் இருக்கும். அப்போ அந்த மாதிரி வரக்கூடிய நேரத்தில் நம்முடைய மனதை உடைத்து விடக்கூடிய அளவுக்கு, மனசோர்வுகள் ஏற்படக்கூடிய அளவுக்கு நம்முடைய நிகழ்வுகள் நமக்கு வரும். அப்போ அப்படி வரக்கூடிய நேரத்தில் நாம் எப்படி தயார் நிலையில் கேலி கிண்டல்களை எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு பயிற்சி நமக்கு தேவைப்படுகிறது. அப்போ கேலி கிண்டல் என்றால் என்ன, அதை எப்படி புரிந்து கொள்வது? ஒரு நாலஞ்சு விஷயங்கள் தான் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் கேலி செய்து கொள்கிறார்கள், கிண்டல் செய்து கொள்கிறார்கள். என்ன மாதிரி விஷயம் என்று சொன்னால், பொருளாதாரத்திலே ஏற்ற இறக்கம். பொருளாதாரத்திலே ரொம்ப ஏறி சென்றாலும் அப்போதும் ஒரு வகையான கேலி வரும். அவருக்கு என்னப்பா பெரிய பணக்காரரு, பணம் வந்துடுச்சு, கை கால் தெரியல, இப்படிங்கிற மாதிரி கூட வரலாம். அதே போல பொருளாதாரத்திலே குறை நிலையிலே வசதி இல்லாத நிலையில் இருந்தால் கூட அப்போதும் கேலி வரும், கிண்டல் வரும். ஒன்றும் தெரியாதவர், விவரம் தெரியாதவர், பல வருடங்களாக இப்படித்தான் தன்னுடைய காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறியாதவர், பிழைக்க தெரியாதவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோணத்திலே கேலி கிண்டல்கள் நம்மை வந்து அடையும். அதே போல நோய், ஒரு நோய் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே அது கூட பலருடைய கேலி கிண்டலுக்கு உள்ளாக்கப்படும். நோய்ங்கிறது அல்லாஹ் கொடுத்த ஒரு விஷயம்தான். அது கூட வரக்கூடிய நேரத்தில் கேலி கிண்டல்கள் சந்திக்கக்கூடிய நிலைமை வரும். அதனாலதான் நோய் வந்தாலே பயப்படுகிறார்கள். நமக்கு நோய் வந்து விட்டதே, இனிமே சமூகத்திலே நாம் எப்படி நிற்பது, அல்லது இது ஒரு மாதிரி கேலியாக கிண்டலாக, இவனுக்கெல்லாம் இந்த நோய் தேவைதான், இவன் ஆடிய ஆட்டத்திற்கு பாடிய பாட்டத்திற்கு இவன் இந்த மாதிரி நோயை அடைய வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் கேலிகள் அப்படி வரக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். இது அல்லாமல் ஒரு குழந்தை இல்லை, ஒரு திருமணம் ஆகிறது, பல ஆண்டுகள் கடந்து சென்று கொண்டிருக்கிறது. இப்படியான நேரத்திலே அவர்களுக்கு ஒரு குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் என்பது இல்லை. அப்படியான நேரத்திலே அந்த ஒரு பெண்மணியோ அல்லது அந்த கணவரோ அவர்கள் வாழ்நாளினுடைய அந்த குழந்தை பெறக்கூடிய காலகட்டம் வரை அவர்கள் ஒரு வகையான மறைமுகமாக நோவினை செய்யப்படக்கூடிய நிலைமை என்பதும் சமூகத்திலே மனிதர்களால் இருந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி உறவினர்கள், அந்த மனைவி கணவன், இப்படியான உறவுகளுக்கிடையெல்லாம் கேலி கிண்டல் என்பது இருக்கிறது. அப்ப இப்படி வரக்கூடிய நேரத்தில் இதை நாம் எப்படி எதிர்கொள்வது? கேலி செய்யப்பட்டால் அதோட உடைந்து சுக்குநூறாக ஆகி அப்படியே வீட்டில் முடங்கி விடலாமா? அடுத்து நம்முடைய எந்த செயல்பாடுகளும் ஒரு ஆரோக்கியமான ஒரு செயல்பாடுகள் இல்லாமல் அமைத்துக் கொள்ளலாமா? எப்படி போகிறது? அப்போ அந்த கேலி கிண்டல் விஷயத்திலே நமக்கு ஒரு தெளிவான பார்வை வேண்டும். கேலி விஷயத்தை பொறுத்த மட்டில் இரண்டு விதமாக நம்ம பார்க்கலாம். ஒன்று என்னன்னு கேட்டால், இப்ப நான் சொன்ன வகை ஒன்று, அது அல்லாமல் இதையே இரண்டு கோணங்களாக பிரிக்கலாம். ஒரு கோணம் என்ன அப்படின்னு சொன்னால், விளையாட்டுக்காக சில பேர் கேலி செய்வார்கள். எது விளையாட்டுக்கு எது வினை, இதை ரெண்டையும் பிரிச்சு பார்க்கணும். இப்போ நண்பர்கள், அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவுகள், அதே மாதிரி சின்ன சின்ன இடையில் இருக்கக்கூடிய உறவுகள், இதுல கூட சில விளையாட்டாக சொல்லக்கூடிய தமாசுன்னு சொல்றோமா இல்லையா? தமாசுக்கு தான் சொன்னேன் பேச மாட்டேங்கிறான், தமாசுக்கு தான் சொன்னேன் அவனுடைய உள்ளம் அது ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லி பல வருடங்களாக என்கிட்ட பேசல. அப்போ நகைச்சுவைக்கு செய்யப்படக்கூடிய கேலி எது, நம்மை நோவினை செய்யக்கூடிய, நமக்கு மிகப்பெரிய காயத்தை ஏற்படுத்தக்கூடிய கேலி கிண்டல் எது என்று நமக்கு இரண்டாக பிரித்து பார்க்க தெரிய வேண்டும். நகைச்சுவையாக பேசுறோமா, தமாசா பேசுறோமா, அது நம்மளும் பேசுவோம் அவங்களும் பேசுவாங்க. நண்பர்கள் மத்தியில் தமாசாக சில கிண்டல் கேலி இருக்கும், இது ஒரு வகை. இதுல எந்த வஞ்சனையும் கிடையாது, எந்த நோவினையும் கிடையாது, இது ஒரு வகை. ஆனால் நாம் சொல்லக்கூடிய கேலி கிண்டல் அப்படிங்கிற வகை என்ன தெரியுமா? கெட்ட எண்ணத்தோட,
எப்படியாவது பிறரை வீழ்த்த வேண்டும், அவனுடைய வளர்ச்சி அந்த மாதிரி என்னைக்கு அவன் வளரக்கூடாது, இந்த குடும்பம் வளரக்கூடாது, இவன் வளரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனிதன் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்வினால், அவனுடைய வளர்ச்சியினுடைய காழ்ப்புணர்வினால் ஏற்படக்கூடிய அந்த கேலி கிண்டல் இருக்கு பாருங்க, அதை எதிர்கொள்வது என்பதுதான் ரொம்ப கஷ்டமானது. அது நமக்கு தெரியும், இந்த மாதிரி நம்மளை ரொம்ப நோவினை செய்யறாங்க, ரொம்ப காயப்படுத்துறாங்க, இந்த காயத்தில் இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியல, தூக்கம் வர மாட்டேங்குது, நைட்டானா எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, 2 நாள் ஆகுது, இவர்கள் ஏற்படுத்திய இந்த சொல்லு, கேளிக்கை, கிண்டல், நோவினை செய்கிறது, இந்த வார்த்தையினால் ஏற்படக்கூடிய இந்த வடு என்பது என்னை 2 நாள் தூங்க விடவில்லை என்பது போன்ற அந்த வழி தெரியும் பாருங்க. இதை எதிர்கொள்வது எப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். இதை எதிர்கொள்வது எப்படி? ஒரு தெளிவான, வலுவான, மிகப்பெரிய ஒரு உள்ளத்தை எஃகு கோட்டை போல அமைத்துக் கொள்ள வேண்டும். எஃகு கோட்டையை கூட உருக்கிடலாம், அது கூட என்ன செய்யும்? எஃகு என்பது என்ன? எஃகுன்னா என்னது? இரும்பு. இரும்பை கூட உருக்கி விடலாம். அதை விட வலுவான ஒரு கோட்டையை உள்ளத்துக்குள்ளே நீங்கள் உருவாக்க வேண்டும். உள்ளம் பலமா இருந்தா நீங்க எவ்வளவு பெரிய கேலி கிண்டலையும் உங்களுடைய வாழ்க்கையிலே சந்திக்க முடியும். அதுல ஒரு உள்ளத்திலே ஒரு உறுதி வேண்டும். அந்த உறுதி எப்படி, அதை எப்படி கொண்டு அமைப்பது? ஈமான் என்று சொல்லக்கூடிய, நம்பிக்கை என்று சொல்லக்கூடிய வலுவான ஒரு விஷயத்தை கொண்டு நம்முடைய உள்ளத்தை எப்பவுமே வலுப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். இப்போ கொரோனான்னு ஒரு நோய் வந்துச்சு. அப்போ வரும்போது என்ன சொல்றாங்க? தொற்று நோய் வருகிறது. வரக்கூடிய நேரத்தில் எப்படி பேசுகிறார்கள்? நோய் பரவி கொண்டிருக்கிறது, தடுப்பூசி அதுக்கு தயார் செய்கிறார்கள். அப்போ ஒரு தடுப்பூசி போட்டு விட்டால் நோயை குணப்படுத்த முடியும் என்று நம்புகிறார்களா இல்லையா? அதற்கு ஒரு முறையை கண்டுபிடிக்கிறார்களா இல்லையா? பொதுவாக எல்லா விஷயங்களுக்கும் ஒரு தடுப்பூசி இருக்கிறது. அது உடல் ரீதியான நோய் ரீதியான விஷயங்களை எதிர்கொள்ளும். ஆனால் இந்த பொறாமை, இந்த கேலி, இந்த கிண்டல், இதை தடுப்பதற்கு நம்ம என்ன ஊசியா போட முடியும்? தடுப்பூசியா போட முடியும்? அதை எதிர்கொள்வது எப்படி? நம்முடைய ஈமானை வலுவாக கட்டமைக்க வேண்டும். ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அல்லாஹ்வுடைய விஷயத்திலே இவர்கள் செய்யக்கூடிய கேலியை விட, கிண்டலை விட, இவர்கள் என்னை நோவினை செய்வதை விட படைத்த இறைவன் என்னை கேலி செய்துவிடக்கூடாது. என்னுடைய ஈமான் எப்படி இருக்கிறது? அல்லாஹ் சொன்னபடி இருக்கிறேனா? அல்லாஹ்வினுடைய வேதம் சொன்னபடி என்னுடைய நம்பிக்கை அது இருக்கிறதா என்று நம்முடைய உள்ளத்தை கொள்கை ரீதியாக வலுவான ஒரு கட்டமைப்பிலே நீங்கள் உருவாக்கி கொண்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக யாருடைய கேலியும் நம்ம ஒண்ணுமே செஞ்சிடாது. அது என்ன வேணாலும் செய்யட்டுமே, பிள்ளை இல்லைன்னு சொல்லட்டும், பிரச்சனை இல்லை. நோயை பற்றி குறை சொல்லட்டும், பிரச்சனை இல்லை. பொருளாதாரத்தினுடைய ஏற்ற இறக்கம் அதை பற்றி சொல்லட்டும், பிரச்சனை இல்லை. எதை சொன்னாலும் உங்களுக்கு ஈமான் என்ன இருக்கணும், உங்களுடைய இறை நம்பிக்கை எப்படி இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அந்த கேலி கிண்டல் அதுல வந்து வந்து என்ன செஞ்சிட்டோம், அதை ஆட்டோமேட்டிக்கா திரும்பி ஓடிடும். ஏன்? ஸ்ட்ராங்கான ஒரு கோட்டையிலே நம்முடைய உள்ளம் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படியே நம்ம சிந்தனையை ஓட்டி பார்க்கணும். திருமறை குர்ஆன்ல இறைவன் அழகான சில சம்பவங்களை சொல்லி காட்டுகிறான். அந்த சம்பவங்களை எல்லாம் நம்ம உள்ளத்துல லேசா அப்படி கொண்டு வந்து பார்க்கணும். நபிமார்கள் செய்யப்படாத கேலியா? அவர்கள் செய்யப்படாத கிண்டலா? அவர்களை எவ்வளவு நோவினை செய்தார்கள், எவ்வளவு கேலி செய்வதற்கு உள்ளாகினார்கள், அவர்களை விட நம்ம ஆயிட்டோமா என்று நம்முடைய உள்ளத்தினுடைய அந்த ஈமானை உறுதிப்படுத்தக்கூடிய நேரத்திலே நமக்கு ஏற்படக்கூடிய எந்த விஷயமும் பெருசா பாதிப்பா ஏற்படுத்தாது. இறை தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பல் கட்டுகிறார்கள். அவர்கள் கப்பல் கட்டக்கூடிய இடத்திலே அந்த பகுதியிலே தண்ணி வருவதற்கான எந்த விதமான சாத்திய கூறும் இல்லாத ஒரு இடம். அப்ப அவங்க கட்டுறாங்க. கட்டும் போது அங்க இருக்கக்கூடிய இணை வைப்பாளர்கள் கேலி செய்கிறார்கள், கிண்டல் செய்கிறார்கள். அவர்களுக்கு அது ஒரு கிண்டலாக தெரிகிறது. ஏன் இந்த இடத்துல ஏன்பா நீ கப்பலை கட்டுகிறாய், இங்கே தண்ணி வரப்போகிறதா, உன்னுடைய இறைவன் சொன்னது நடக்க போகிறதா என்று அவர்கள் கேலி செய்கிறார்கள். அப்படி செய்யப்படக்கூடிய அந்த நேரத்திலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க? இன்று நீங்கள் என்னை கேலி செய்கிறீர்கள், நாளை நான் உங்களை கேலி செய்வேன். நாளை என்ன? அது இந்த உலகத்திலேயும் இருக்கலாம், அல்லாஹ் வெற்றி கொடுத்தால், அல்லது மறுமையிலும் இருக்கலாம். நிச்சயமாக இந்த உலகத்திலே ஈமான்தாரிகள் கேலி செய்யப்பட்டால் கூட, இந்த உலகத்திலேயே அதற்கு நிவாரணம் கிடைக்கவில்லை என்று இருந்தால் கூட, மறுமையில நிச்சயமாக அதற்கு பரிகாரம் இருக்கிறது. அதற்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? வெளிப்படுத்தி காட்டுவான். அப்ப நான் நிச்சயமாக மறுமையிலே நீங்கள் கேலி செய்யப்படுவீர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க. அது மாதிரி நடந்துச்சா இல்லையா? இது கொள்கை ரீதியான ஒரு விஷயம், கொள்கை ரீதியான ஒரு உறுதியினுடைய வெளிப்பாடு. நாம் யாரை ஏற்றிருக்கிறோம்,
இறை தூதர்களை ஏற்றுக்கொள்ளவில்லையா? இறை தூதர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை முன்மாதிரியாக நாம் எடுத்துக்கொள்ளவில்லையா? அப்ப நம்ம எப்படி அமைக்கணும்? நம்ம கொள்கை ரீதியாக நம்முடைய பயணம் எப்படி இருக்கிறது? மற்றவர்களுடைய கேலி கிண்டலுக்காக நாம் தலை சாய்த்து முகம் கொடுத்து அதிலே பலகீனப்பட்டு நம்முடைய செயல்ல என்ன செஞ்சிடக்கூடாது, பலகீனம் அடைஞ்சிடவே கூடாது. அல்லாஹ் நமக்கு ஒரு ஊக்க மருந்தை திருமறை குரானிலே தருகிறான். இறைவன் குரானிலே சொல்லுகிறான், ஒரு மூமின் நீங்க இப்போ நம்ம கேலிக்கு உள்ளாகிறோன்னு வைங்க, எந்த வகையில கொள்கை ரீதியாக இருந்தாலும் சரி அல்லது வேற எந்த வகையில இருந்தாலும் சரி, எதுல கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாகக்கூடிய நேரத்திலே நமக்கு ஒரு மனசோர்வு வரும். நம்ம பயணம் கரெக்டாக இருக்கிறதா, சரியா இருக்குதா, நாம இந்த உலகத்துல கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாகிறோமே ஒரு சோர்வு வரலாம். ஆனா அல்லாஹ் உங்களுடைய கவனங்களை எப்படி நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி திருமறை குர்ஆனிலே இறைவன் சொல்லுகிறான், உங்களுடைய முகங்கள் கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ திரும்புவது நன்மை அன்று. அங்க இங்கேயும் நீங்க திசை திரும்பாதீங்க. மாறாக நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க. அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் தூதரையும் வேதத்தையும் வானவர்களையும் நம்பக்கூடியவர்களாக, ஏழைகளுக்கும் நாடோடிகளுக்கும் யாசிப்பவர்களுக்கும் அடிமைகளுக்கும் மன விருப்பத்தோடு அல்லாஹ் பொருளாதாரத்தினுடைய உதவியை சொல்லக்கூடிய நேரத்திலே இறைவன் எப்படி பேசுறான் பாருங்க. மன விருப்பத்தோடு அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாகவும், தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தையும் கொடுத்து வாக்குறுதியை நிறைவேற்றி, எப்படி அல்லாஹ் சொல்றான் பாருங்க, வாக்குறுதியை நிறைவேற்றி வறுமை மற்றும் போர்க்களத்திலே ஏற்படக்கூடிய துன்பங்களை சகித்து கொண்டவர்கள் அவர்கள்தான் யார் தெரியுமா? நன்மை செய்யக்கூடியவர்கள், உண்மையாளர்கள், இறையச்சவாதிகள். அப்ப நம்ம கேலி செய்யப்படும் போது உனக்கு பிள்ளை இல்லை, ஒரு சின்ன மனக்குழப்பம், ஒரு மனசு கஷ்டம் வரும். நீ என்னப்பா உருவ கேலி பண்ணுவாங்க, உருவத்தில் கூட என்ன செய்வாங்க, கேலிகள் நடக்கும், கிண்டல் நடக்கும். அப்போ நம்முடைய பல விஷயங்கள் இருக்கிறது. அப்போ நம்ம உள்ளத்துல ஒரு குழப்பம் வரும், இப்படி எல்லாம் நம்மளை சொல்றாங்களே, இது நம்மளை குழப்பக்கூடாது. அல்லாஹ்வினுடைய வேதத்திலே இறைவன் சொல்லியிருக்கக்கூடிய அந்த பண்புகள் வருது பாருங்க, இந்த பண்பு இருக்கா நம்ம பார்க்கணும். ஜக்காத்து கொடுக்குறோமா, நோன்பு வைக்கிறோமா, தொழுகையை நிலைநாட்டுறோமா, ஏழைகளுக்கு நாடோடிகளுக்கு உறவினர்களுக்கெல்லாம் மன விருப்பத்தோட செலவு செய்யறோமா, துன்பமான நெருக்கடியான நேரத்தில் சகிப்பு தன்மையா நம்ம இருக்கிறோமா,
இப்படி நீங்க இருந்தீங்கன்னா நீங்க தான் எப்படி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க தான் எப்படி நன்மை செய்யக்கூடியவர்கள், உண்மையாளர்கள். அப்ப இந்த தன்மை கேலி செய்ய நம்மளை யார் கேலி செய்கிறார்களோ இந்த தன்மை இருந்தா அவன் கேலி செய்வானா? யார் கேலி கிண்டல் செய்கிறார்களோ அவரிடத்திலே இது மாதிரியான பண்புகள், வாக்குறுதியை நிறைவேற்றுதல், ஏழைகளுக்கு உதவுதல், சகித்துக் கொள்ளுதல், இப்படி இறையச்சத்தோட மறுமையை நம்பக்கூடியவர்கள் பிறரை கேலி செய்வார்களா? பிறரை கிண்டல் செய்வார்களா? அப்ப இதிலே குறைபாடு உள்ளவன் தான் செய்யறான். நம்ம என்ன நினைக்கணும்? இதுல குறைபாடு இருக்கான்னு நம்ம பார்க்கணும். நமக்கு இதுல குறைபாடு இருக்கிறதா? அப்ப இப்படி இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. அதே மாதிரி பாருங்க, தீமை செய்யக்கூடியவர்களுக்கு எப்படியான ஒரு நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் நன்மையை கொண்டு நீங்கள் தீமையை தடுங்கள். யாருக்கும் உங்களுக்கும் பகை இருக்கிறதோ அவர்கள் உற்ற நண்பர்களாக மாறிவிடுவார்கள். அப்ப கேலி செஞ்ச உடனே நீங்க பதிலுக்கு கேலி செய்யணுங்கிறது இல்லை. பொதுவா மேடைகளிலே பேசுவார்கள், இரண்டு பேருக்கு வரலாறு இருக்குதும்பாங்க. யார் வெற்றி பெறுகிறானோ அவனுக்கு வரலாறு இருக்கிறது, யார் தோல்வி அடைகிறானோ அவனுக்கும் வரலாற்றிலே இடம் இருக்கிறது. ஆனா யார் இடையில கேலி செய்யறானோ, கிண்டல் செய்யறானோ, விமர்சனம் பண்றானோ அவனுக்கு எந்த காலத்திலையும் வரலாற்றிலே இடமில்லை என்று சொல்வார்கள். யதார்த்தத்திலையும் அப்படிதான். நம்ம கேலி கிண்டல் என்று சொல்லக்கூடிய நகைப்புக்கு நம்ம யார் செய்கிறார்களோ அதுல வீழ்ச்சி அடைந்து நம்முடைய நன்மையில வேகமான பயணத்தில் என்ன ஆகிடக்கூடாது, நம்ம தோய்வு அடைஞ்சிடக்கூடாது. என்னை நீ கேலி செய்றாயா, உனக்கு நன்மை தான். என்னுடைய பரிசு என்ன? நான் உன்னை மன்னிக்கிறேன், பெருந்தன்மையா இருக்கிறேன், உன்னிடத்துல விட்டு கொடுக்கிறேன். நீ என்னை எப்படி சரிசமமாக கேலி செய்தாயோ அதே மாதிரி உன்னை நான் செய்யணுங்கிறது கிடையாது, செய்ய மாட்டேன். ஏன்னு கேட்டால் என்னுடைய நாள் மறுமை நாள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களா இல்லையா? மறுமை நாளிலே யார் திவாலானவர்கள் நிறைய நன்மைகளை அள்ளி கொண்டு வருவார்கள். ஆனா அவர்கள் திவாலுக்குரிய ஒரு ஆளா இருப்பார். ஏன் தெரியுமா? அவர் மோசடி செய்திருப்பார், கேலி செஞ்சிருப்பார், அவதூறு சொல்லியிருப்பார். அவதூறு சொல்றதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அஞ்சுறது கிடையாது. யாரை பற்றி எப்படி பேசினாலும் பேசலாம், அதுக்கு எந்த அச்சமும் கிடையாது. ஏன் இங்க எதையாவது சொன்ன உடனே ஏதாவது நடக்க போகிறதா? இன்னைக்கு நான் ஒரு ஆளை கேலி பண்றேன், அவதூறு சொல்றேன், நாளைக்கே என் தலையில இடியா விட போகுது இல்ல.
நாளைக்கே நான் வச்சிருக்கக்கூடிய ஒரு 10 கடைகள், பெரிய பெரிய கடைகள் வந்து இடியா வந்து உழ போகுது கிடையாது. என்னுடைய சொத்துக்கள் எல்லாம் அழிய போதா? கிடையாது. எதுவுமே நடக்காது. ஏன்? அது அல்லாஹ் நாடினால் நடக்கலாம். தீமை செய்தவர்களுக்கு இந்த உலகத்தில் தண்டனையும் கிடைக்கலாம், இழிவும் கிடைக்கலாம். இழிவும் தண்டனை கிடைக்காமலும் இருக்கலாம். விஷயம் இந்த உலகம் அல்ல. அப்ப என்ன செய்வான்? மறுமை அங்க போய் பார்த்துக்கிடலாம் என்ற அசட்டு நம்பிக்கையிலே தைரியமாக இன்னைக்கு மனிதர்கள் அவதூறு சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்களா இல்லையா? கேலி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்களா இல்லையா? அப்ப நம்ம பயப்படணும், அஞ்சணும். நம்ம அப்படி இருக்கக்கூடாது. நீ என்னிடத்தில் இப்படி அணுகினாலும் நான் உன்னிடத்தில் என்ன செய்ய மாட்டேன், இப்படி அணுக மாட்டேன் என்று சொல்லி மிக பெருந்தன்மையாக நடந்து கொள்ள வேண்டும். இன்னொரு ஆலோசனை அல்லாஹ் நமக்கு சொல்லித் தர்றான். கேலி கிண்டல்கள் உள்ளாக்கக்கூடிய நேரத்திலே, தேவையற்ற பேச்சுகள் நாம் அதற்கு உள்ளாகக்கூடிய நேரத்திலே நீங்கள் எடுக்கக்கூடிய ஆயுதம் எது தெரியுமா? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஜாகில்கள் உங்களிடத்திலே ஏதாவது உங்களுக்கு வாதம் செய்ய வந்தால் காலு சலாமா, அவர்களுக்கு சலாம் சொல்லிவிடுங்கள். ஜாகில்கள் உங்களிடத்திலே விதண்டாவாதங்கள் செய்தால், மூடர்கள் உங்களை நோவினை செய்தால், மூடர்கள் உங்களுக்கு கோபத்தை ஊட்டினால் நீங்க சேமா என்ன ஆகக்கூடாது, கோபம் ஆகக்கூடாது. நீங்க என்ன ஆகணும்? கோபத்தை தணிக்கிற விதமாக சலாம் சொல்லிருங்க. அறிவினர்கள் பூமியிலே அல்லாவினுடைய அளவற்ற அருளாளன் ரஹ்மானினுடைய அடியார்கள் பூமியிலே பணிவாக நடப்பார்கள் குர்ஆன் சொல்கிறது. எப்படி குர்ஆன் நமக்கு கற்றுத்தருது பாருங்க. இறைவனுடைய அளவற்ற அருளாளன் அந்த அடியார்கள் பூமியிலே எப்படி நடப்பார்கள்? பணிவாக நடப்பார்கள். அறிவினர்களிடத்திலே சலாம் என்று விடுவார்கள். இப்ப இதை கடந்து செல்வதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். நாம் நோவினை செய்யப்படுவது, கேளிக்கை உள்ளாக்கப்படுவது, இதையெல்லாம் கடந்து செல்வது என்பது நமக்கு ஒரு மனப்பயிற்சியா இருக்கணும். அதுல சிக்கிக்கிடக்கூடாது. அதே மாதிரி பாருங்க, அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல இன்னொரு விஷயத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் சொல்றான், அவர்களுடைய வார்த்தைகள் அதற்காக நீர் வந்து கவலைப்படாதீர். இறை தூதர்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய வாக்குறுதி. இவரெல்லாம் ஒரு தூதரா கேலி செஞ்சாங்க, இன்னும் ஏராளமான கேலிகள் செய்தாங்க. அப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அதற்கெல்லாம் நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, கவலைப்பட்டுறாதீங்க. ஏன் தெரியுமா? அதான் அடுத்து சொல்லுதுதான் அல்லாஹ் அற்புதமான ஒரு பாயிண்டை சொல்லுகிறான்.
இன்னா நாளம், நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். என்ன தெரியுமா? அவர்கள் வெளிப்படுத்துவதையும் மறைப்பதையும் நான் அறிந்து வைத்திருக்கிறேன், நீ கவலைப்படாத. நீ ஏன்பா கவலைப்படுற? அல்லாஹ் கேட்கிறான். நான் அறிந்து வைத்திருக்கிறேன், எனக்கு எல்லா தகவலும் தெரியும். அல்லாஹ் அறிஞ்சு வச்சிருக்கிறான்னா எப்படி? இப்ப இங்க இருக்கிறீங்க ஒரு 40 பேர், நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நம்மளை விட கேமரா நல்லா பார்க்குது. இப்படி அல்லாஹ் அறிஞ்சு வச்சிருக்கிறானா? அல்லாஹ்வுடைய பார்வை எப்படி? நம்முடைய உடம்பு, மனசு, உடம்பில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் அனைத்தையும் அப்படியே வைத்திருக்கான். அவ்வளவு அனைத்தும் அல்லாஹ்வுக்கு தெரியும். எத்தனை கோடி ஆண்டுகள் ஆனாலும் நம்முடைய எண்ணத்தை அப்படியே துல்லியமாக வெளியிடக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கவன் தான் மாபெரும் இறைவன். அவன் அறிஞ்சு வச்சிருக்கும் போது மனித கேலிகள்லாம் என்னங்க? மனுஷன் கேலி செஞ்சுட்டா, மனுஷன் நம்மளை கிண்டல் செஞ்சுட்டா நம்ம அழிஞ்சிருவோமா? நம்ம நாசமா போயிருவோமா? அதெல்லாம் கிடையாது. அல்லாஹ்வினுடைய கேலிக்கு உள்ளாயிடக்கூடாது. இறைவன் நம்மை கேலி செய்து விடக்கூடாது. அப்போ நம்முடைய ஈமானை எக்கு கோட்டை போல அல்லது அதை விட வலுவாக நம்முடைய ஈமானை அமைத்தால் நிச்சயமாக எவ்வளவு பெரிய கேலி கிண்டலையும் இந்த சமுதாயத்திலே நம்மளால் சந்திக்க முடியும். அப்படியான நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.
الله أكبر، الله أكبر.